வணக்கம் நண்பா, நான் உங்க குரு. Welcome back to G C G I A S Academy. Okay friends, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியன் பாலிட்டில இருக்கக்கூடிய மாடல் டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். இதுல வந்து கிட்டத்தட்ட நூறு கொஸ்டின்ஸ் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறோம். அந்த நூறு கொஸ்டினை தயவு செய்து பாருங்க. இதுல இருந்து கண்டிப்பா வந்து நம்ம TNPSC இருக்கட்டும், TNUSRB இருக்கட்டும், எஸ்எஸ்சியா இருக்கட்டும், இதுல இருந்து அதிகப்படியாக கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுல இருந்து பத்து கொஸ்டின்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தயவு செய்து இந்த வீடியோவை முழுசா பாருங்க. ஓகே, நம்ம வந்து ஸ்பீடா போயிருவோம், டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அரசியலமைப்பு நிர்வாக அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர், தற்காலிக தலைவர்னு வந்தாரு டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா வந்து தற்காலிக தலைவர். நிரந்தர தலைவர் யாருன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து நிரந்தர தலைவர், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்திய அரசியலமைப்பு அரசியலமைப்பு வரைந்து முடித்தது வரைந்து முடித்தது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல. அது அமலுக்கு வந்ததுதான் பாத்தீங்கன்னா ஜனவரி இருபத்தாறு ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து நம்மளுக்கு வந்து என்னன்னா அமலுக்கு வந்தது. ஓகே, அடுத்தது மூணாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய துணை குடியரசுத் தலைவர் கீழ்காணும் எந்த முறையில் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநிலங்களவை மற்றும் மக்களவையால் தேர்ந்தெடுக்கப்படுகிறது தான் இந்திய துணை குடியரசுத் தலைவர். ஓகே, அடுத்தது நாலாவது கொஸ்டின் பாருங்க. குடியரசுத் தலைவர் தனது பதவி விலகல் கடிதத்தை, இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நாலாவது கொஸ்டின். குடியரசுத் தலைவர் தனது பதவி விலகும் கடிதத்தை வந்து யாருக்கு அனுப்புவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவாங்க. சரியா, துணை குடியரசுத் தலைவருக்கு தான் அனுப்புவாங்க. அடுத்தது அமைச்சரவை கூட்டாக அமைச்சரவை கூட்டாக என்னன்னா மக்களவைக்கு பொறுப்பானது. அமைச்சரவை அப்படின்னு சொல்றது வந்து என்ன மக்களவைக்கு பொறுப்பு. மக்களவை மாநிலங்களவைன்னு சொல்லுவாங்க. இந்த மக்களவை அப்படின்னு சொல்லக்கூடியதான் இப்ப சமீபத்தில் நடந்த லோக்சபா எலெக்ஷன், இதுதான் மக்களவைன்னு சொல்லுவாங்க. மாநிலங்களவை வந்து எம்எல்ஏக்காக தேர்ந்தெடுக்கப்படுவது. ஓகே, அடுத்தது அடிப்படை உரிமைகள் அப்படின்னு பாருங்க. குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவரால் நிறுத்தி வைக்கப்படலாம். அடிப்படை உரிமைகளை வந்து யார் நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவரால் நிறுத்தி வைக்க முடியும் அடிப்படை உரிமைகளை. ஓகே, அடுத்தது ஏழாவது கொஸ்டின். இந்திய அரசியலமைப்பு உருவாக்கியவர்கள் அடிப்படை உரிமைகள் என்ற கருத்தை என்ன சொன்ன எங்க இருந்து எடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாட்டு அரசியலமைப்பிலிருந்து தான் எடுத்தாங்க. என்னது இந்திய அரசியலமைப்பு உருவாக்கியதா அடிப்படை உரிமைகள் வந்து என்னன்னா அமெரிக்க ஐக்கிய நாட்டு அரசமைப்புல இருந்து. இப்ப நம்ம எலெக்ஷன் எந்த மெத்தட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கிலாந்துல இருந்து பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்ல விட இங்கிலாந்துல இருந்து எடுத்தது. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆஹ் ஒவ்வொரு நாடுகள்ட்ட இருந்து என்னெல்லாம் எடுத்திருக்காங்கன்னு சொல்ல நீங்க பாத்துக்கணும். ஓகே, அடுத்து அரசு கொள்கையில் நெறிமு நெறிப்படுத்தும் கோட்பாடு, நெறிமுறை கோட்பாடு வந்து என்னன்னா அரசியலமைப்பு பகுதி நாலுல வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. சரியா, பகுதி நாலுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின், இந்திய திட்டக்குழுவின் தலைவர். இந்திய திட்டக்குழுவின் தலைவர் யாருன்னா பிரதம அமைச்சர். அதாவது பிரதமர் தான் வந்து என்ன இந்திய திட்டக்குழுவின் தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இந்திய அரசியலமைப்பின் பொது பட்டியல் எத்தனை வகைகள் இடம்பெற்றன? பொது பட்டியல்ல வந்து நாற்பத்தி ஏழு இருக்கு. சரியா? மொத்தம் மூணு பட்டியல் உண்டு, மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல். இந்த மூணு பட்டியல்ல என்னென்ன பிரிவுகள் இருக்குன்னு சொல்லி அதை பாத்துக்கோங்க. ஓகே, அடுத்தது ஒருவருக்கு இந்திய குடியுரிமை பெறுவதற்கான தகுதி வந்து என்னன்னா இந்தியாவில் வசிப்பவராக இருக்கணும், இந்தியாவில் பிறந்தவராக இருக்கணும், பாகிஸ்தானில் இருந்து ஆஹ் அகதியாக வந்தவர். இதெல்லாம் வந்து இந்த இவை ஏதாவது இந்தியாவில் இந்தியாவில் வசிப்பவராக இருக்கணும், பிறந்தவராக இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து உரிமை கோருதல் மூலமாக குடி குடியுரிமை வழங்குவாங்க. இந்த பாகிஸ்தான்ல இருந்து அகதியாக வந்தவங்க அப்படி கிடையாது. சரியா? அடுத்தது கீழ்காணும் எது அரசியலமைப்பிலிருந்து வேறுபட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஜனாதிபதி முறை அரசாங்கம் வந்து என்னன்னா அரசியலமைப்புல இருந்து வேறுபட்டது. ஏன்னா நம்மளுக்கு வந்து பிரதம அமைச்சர், அதாவது பிரதமர் மூலமாக, இப்ப நம்ம அமெரிக்கால எல்லாம் பாத்தீங்கன்னா ஜனாதிபதி அரசாங்கம் தான் இருக்கும். இங்க வந்து நம்மளுக்கு என்னன்னா மக்களாட்சி இருக்கும். ஓகே, அதனால இந்த ஜனாதிபதி முறை வந்து நம்ம இதுல கிடையாது. அடுத்தது அடுத்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா உயர் நீதிமன்ற நீதிபதிகள். உயர் நீதிமன்ற நீதிபதிகளுக்கு ஓய்வு, இதெல்லாம் அடிக்கடி கேட்டிருக்கிறாங்க. உயர் நீதிமன்ற ஆஹ் நீதிபதிகளின் ஓய்வு வந்து அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள், உச்ச நீதிமன்றம்னா அறுபத்தி ஐந்து ஆண்டுகள், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது உச்ச நீதிமன்ற ஆலோசனை வழங்கும் அதிகாரத்தை பெற்றிருப்பது. உச்ச நீதிமன்றத்துக்கு ஆலோசனை வழங்கும் அதிகாரத்தை பெற்றிருப்பது வந்து என்ன? விதி நூத்தி நாற்பத்தி மூணு. உச்ச நீதிமன்றத்துக்கு உச்ச நீதிமன்ற ஆலோசனை வழங்கும் அதிகாரத்தை பெற்றது வந்து விதி வந்து நூத்தி நாற்பத்தி மூணு. அடுத்தது பதினைந்தாவது கொஸ்டின், இந்திய உச்ச நீதிமன்றம் என்பது அரசியலமைப்பால் அமைக்கப்பட்டதுதான் வந்து என்னன்னா இந்திய உச்ச நீதிமன்றம். ஓகே, புதுசா இங்க இருந்து வரல, உச்ச நீதிமன்றம் அரசியலமைப்பால். அடுத்து இந்திய பாராளுமன்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய பாராளுமன்றம் அப்படின்னு சொல்றது மொத்தம் மூணு இருக்கு. பார்லிமெண்ட் அப்படின்னு சொன்னாலே மூணு பிரிவா இருக்கும். ஒண்ணு குடியரசுத் தலைவர், இன்னொன்னு மக்களவை, மாநிலங்களவை. இந்த மூணுமே சேர்ந்ததுதான் வந்து என்ன பார்லிமெண்ட். அடுத்து நம்பிக்கையில்லா தீர்மானம் மக்களவையில் அறிமுகப்படுத்த குறைந்தபட்சம் அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பது உறுப்பினர் ஆதரவு தேவை. நம்பிக்கையில்லா தீர்மானம் இந்த பிரதமர் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் நம்ம அமைக்கணும் அப்படின்னா மினிமம் ஐம்பது மெம்பர் தேவைப்படுமா. அடுத்தது மக்களவையின் தலைவர். மக்களவையின் தலைவர் வந்து என்ன அவையில் வாக்குகள் சமமாக இருக்கும் போது வாக்களிக்க உரிமை பெற்றிருக்கிறார். மக்களவை தலைவர் மக்களவை தலைவர் அப்படின்னு சொல்லும் போது வந்து என்னன்னா இப்போ ஒரு எம்பி எலெக்ஷன், எம்எல்ஏ எலெக்ஷன், மக்களவை தலைவர் எம்பி எலெக்ஷன், எம் சாரி நம்ம குடியரசுத் தலைவர் எலெக்ஷன் இல்லைன்னா துணை குடியரசுத் தலைவர் எலெக்ஷன் நடக்கும் போது சமமா இருக்கு, ஓட்டுகள் வந்து சமமா இருக்கு அப்படின்னா அதை வந்து வாக்களிக்கக்கூடியது யாருன்னா மக்களவை தலைவர் வந்து வாக்களிப்பார். ஓகே, எது அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன்? அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் யாருன்னா நீதித்துறை. இப்ப நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம டக்குன்னு எங்க போறோம்? நீதித்துறைக்கு. அதுதான் வந்து என்ன சொல்லுவாங்க, அடிப்படை உரிமையின் பாதுகாவலன். அடுத்தது இந்திய குடிமகன் அரசியலமைப்பு பிரகாரம் காணும் உரிமை வழங்கக்கூடிய, அதாவது நம்மளுக்கு இது ரொம்ப முக்கியமானது. இந்திய குடிமகனுக்கு அரசியலமைப்பு பரி பரிகாரம் காணும் உரிமை வழங்கக்கூடியது வந்து என்னன்னா விதி வந்து என்னன்னா முப்பத்தி இரண்டு. அடுத்த சமத்துவ வாக்க வாக்குரிமை அளிப்பதன் மூலம் ஏற்படுவது என்ன? அரசியல் சமத்துவம். அரசியல் சமத்துவம். அடுத்த கொஸ்டின் இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், நீதி மறுபரிசீலனை என்பது என்னன்னா சட்டங்களை நீதித்துறை பரிசீலனை செய்வது. சட்டங்களை வந்து நீதித்துறை வந்து பரிசீலனை. இப்போ ஒரு சட்டம் இருக்கு, அது வந்து தப்பா இருக்குன்னு முன்னாடி உருவாக்கி இருக்கலாம், அதுல தப்புகள் இருக்கலாம், அது நீதித்துறை வந்து அதை மாற்றக்கூடிய அதிகாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்தது இருபத்தி மூணாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் இலவச கட்டாய கல்வி வழங்கும் முறையை அறிமுகப்படுத்துகிறது இல்லைன்னா அமல்படுத்துகிறது? அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் வந்து என்னன்னா பதினாலு வயசுக்கு கீழே இருக்கணும் கட்டாய கல்வி இருக்கணும். அதாவது கிட்டத்தட்ட டென்த் படிக்க வர டென்த் வர இலவச இந்த இலவச கட்டாய கல்வி கம்பல்சரி. எந்த அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் அடிப்படை கடமைகள் வரையறுக்கப்படுகிறது அப்படின்னா நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். முதல் நம்மள கொண்டு வரும்போது அடிப்படை கடமைகள் அப்படின்னு சொல்றது கிடையாது. அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி என்னன்னா அடிப்படை கடமைகள் உருவாக்கப்பட்டது. நாற்பத்தி நாலு அது வந்து என்ன கொண்டு வந்துடும், நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல கொண்டு வரப்பட்டது, ரொம்ப முக்கியம். நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு திருத்தம் அமல்படுத்தப்பட்ட பின் சொத்துரிமையானது என்ன அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டு சட்ட உரிமையாக இருக்கும். முன்னாடி அடிப்படை உரிமை, அதாவது உரிமை தான், அது நடக்கா நடக்காம இருக்கலாம் அந்த மாதிரி. அதே போல என்ன சட்ட உரிமைன்னு சொல்லும்போது கண்டிப்பா வந்து என்னன்னா அவங்களால வந்து கோர்ட்டு மூலமா தீர்வு காணலாம். அது நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு உரிமை சொல்லுகிறது. அடுத்தது இருபத்தி ஆறாவது, எந்த மாநிலத்தின் உயர் நீதிமன்றம் லட்சத்தீவின் மீது சட்ட எல்லையை உடையது? அதாவது எந்த மாநிலத்தின் உயர் நீதிமன்றம் லட்சத்தீவின் மீது, கேரளாவில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றம் தான் வந்து என்ன லட்சத்தீவுக்கு சட்ட எல்லையை உடையதாக இருக்கிறது. எந்த விதி ஜம்மு மற்றும் காஷ்மீர் தனி அந்தஸ்து வழங்குகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி எழுபது. இதை வந்து நீக்கிட்டாங்க. இது வந்து கொஸ்டின் கேட்கலாம், நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்தது இந்திய பாராளுமன்றத்தின் மேலவையின் தலைவர், இந்திய பாராளுமன்றத்தின் மேலவை தலைவர் மேலவையின் தலைவர் வந்து யாருன்னா சமநிலை முரண்படும் போது மட்டும் வாக்களிப்பு உரிமை. அதாவது பார்லிமெண்ட்ல வந்து ஈக்குவல் ஈக்குவலா வந்து நம்மளுக்கு ஓட்டு வந்துட்டுனா அந்த பார்லிமெண்டத்தின் மேலவை தலைவர் வந்து என்னன்னா வாக்களிக்கலாம். மேலவை தலைவர் தான் யாரு? துணை குடியரசுத் தலைவர்.
அடுத்தது சட்டம் இயற்றும் போது சபைகள் மத்திய மத்தியிலும் தமிழ்நாட்டிலும் எப்படி இருக்கும் அப்படின்னா மத்தியில் இரு அவைகளும் தமிழ்நாட்டில் ஓர் அவை. அதாவது மத்தியில வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்லிமெண்ட், அதாவது நம்மளுக்கு மக்களவை இருக்கு, மாநிலங்களவை இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து ஓரவை தான் இருக்கு. முன்னாடி ஈரவை இருந்தா ஆனா இப்போ ஓரவை தான் இருக்குது. ஓகே, ஈரவை உள்ள மொத்த மாநிலங்கள் வந்து மொத்தம் ஐந்து. அடுத்தது இந்திய குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவது எதன் மூலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பார்லிமெண்டத்தின் இரு அவைகளில் தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்கள், அதாவது மக்களவை, மாநிலங்களவை. அடுத்தது மாநில சட்டப்பேரவையின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் அடங்கிய தேர்வாளர் குழுவால் வந்து என்னன்னா குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அடுத்தது முப்பத்தி ஒன்று அதிக அதிகார பிரிவினை கொள்கையின் தந்தை என்ற அதிகார பிரிவின் கொள்கை அதிகாரமா இருக்கக்கூடியது வந்து மாண்டக்கு மாண்டஸ்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தான் வந்து என்ன அதிகார பிரிவு கொள்கையின் தந்தை. அடுத்து அரசியல் அறிவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர். ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் இதெல்லாமே. அரசியல் அறிவியலின் தந்தை என்று அழைக்கக்கூடியவர் வந்து அரிஸ்டாட்டில். அரிஸ்டாட்டில். அரசின் வழிகாட்டு நெறிமுறை எடுக்கப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயர்லாந்து வழிகாட்டக்கூடியது, அதாவது அரசியலமைப்பு அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து எங்க இருந்து எடுத்தாங்கன்னா அயர்லாந்து அரசியலமைப்பு. இந்த அரசியலமைப்பு எங்க இருந்தெல்லாம் எதெல்லாம் எடுத்திருக்காங்களோ அது ரொம்ப முக்கியம், கண்டிப்பா கேட்பாங்க. அடுத்து இந்திய குடியரசுத் தலைவர் மேலவைக்கு நியமனம் செய்யும் அங்கத்தின் மேலவைனா நம்ம மாநிலங்களவை இருக்குல்ல, அதுல வந்து எத்தனை பேரை வந்து குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கணும்னா பனிரெண்டு பேர். அடுத்தது முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், கட்டளை பேராணை என்பது மொத்தம் ஒரு அஞ்சு பேராணை உண்டு, அதனால படிச்சுக்கோங்க. கட்டளை பேராண்மை என்பது செயல்படுத்துதல் ஏவல் ஆணை அப்படின்னு சொல்லுவாங்க, செயல்படுத்தும் ஏவல் ஆணை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து திட்டக்குழு என்பது, திட்டக்குழுவின் தலைவர் யாருன்னா பிரதமர், ஞாபகம் வச்சுக்கோங்க. திட்டக்குழு என்பது என்னன்னா அரசியல் சட்டத்திற்கு அப்பாற்பட்ட அமைப்பு, அரசியல் சட்டத்திற்கு அப்பாற்பட்ட அமைப்பு அப்படிதான் வந்து என்ன திட்டக்குழு. பின்வருவற்றில் எது பன்மை செயற்குழு சிறந்த உதாரணம்? பன்மை அதாவது என்னன்னா சுவிட்சர்லாந்து. இங்க வந்து பன்மை செயற்குழு சிறந்த உதாரணம் வந்து சுவிட்சர்லாந்து. இங்க வந்து எப்படின்னா ஒரு சட்டம் இயற்றும் போது மக்கள்கிட்ட வந்து இது பண்ணிட்டு தான் வந்து ஏற்றுவாங்க. ஆனா நமக்கு வந்து என்ன மக்களாட்சியா இருந்தாலும் நம்ம வந்து என்ன மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த எம்பிகளால சட்டங்கள் இயற்றப்படுகிறது. ஓகே, அடுத்தது பஞ்சாயத்து அரசு முறை இந்தியாவில் தோன்றிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது, பத்தொன்பது ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்பது ஞாபகம் வச்சுக்கோங்க. பஞ்சாயத்து அரசு முறை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. அடுத்தது முப்பத்தி ஒன்பது பாருங்க, இந்திய அரசு திட்டக்குழு நிறுவிய ஆண்டு, இந்திய அரசு திட்டக்குழுவை நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. மத்தியில் முதலாவது கூட்டணி அரசாங்கத்தை உருவாக்கியவர் வந்து என்னன்னா மொரார்ஜி தேசாய் தான் வந்து என்னன்னா மத்தியில முதல் முறையாக கூட்டாட்சி. இதெல்லாம் நம்ம வந்து இதெல்லாம் வந்து நம்ம அதிகமா படிச்சிருக்கவே மாட்டோம். கூட்ட மத்தியில வந்து கூட்டாட்சியை வந்து முதன் முதல்ல அறிமுக ஏற்படுத்திய அரசாங்கம் வந்து என்ன மொரார்ஜி தேசாய்.
இந்தியாவில் அரசியல் அதிகாரத்தின் பிரதான பிரதான மூலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தான். அரசியல் அதிகாரத்தின் பிரதான மூலம் வந்து யாருன்னு கேட்டோம்னா மக்கள் தான். அந்த கீழே உள்ளவற்றில் எது அடிப்படை உரிமை பட்டியலிருந்து நீக்கப்பட்டதுன்னா சொத்துரிமை அடிப்படை பட்டியலிருந்து நீக்கப்பட்டது, ஞாபகம் இருக்கும். இந்தியாவில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அளிப்பது என்னன்னா ஒற்றை குடியுரிமை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அளிப்பது என்னன்னா ஒற்றை குடியுரிமை. இந்திய பார்லிமெண்ட் இந்த பாராளுமன்ற உள்ளடக்கம் வந்து என்னன்னா குடியரசுத் தலைவர், மக்களவை, மாநிலங்களவை. இதே கொஸ்டினை வந்து நம்ம வேற விதமாக நம்ம பார்த்தோம். அடுத்தது நாற்பத்தி ஐந்தாவது, பார்லிமெண்ட் அதாவது பாராளுமன்றம் இரு கூட்டு தொடர்களுக்கு இடையே அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச இடைவெளி காலம் வந்து என்ன ஆறு மாதம். அதாவது ரெண்டு கூட்டத்தொடருக்கு இடையில வந்து அதிகபட்சமாக அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச இடைவெளி காலம் வந்து என்னன்னா ஆறு மாதம். திமுக எப்பொழுது தோற்றுவிக்கப்பட்டது? திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது தான் திமுக தோற்றுவிக்கப்பட்டது. அடுத்தது மக்களவையின் முதல் சபாநாயகர் யார் அப்படின்னு கேட்பான். மக்களவை அதாவது நம்ம லோக்சபா இருக்குல்ல, அதுல வந்து முதல் சபாநாயகர் வந்து யாருன்னா கணேஷ் வாசுதேவர் மாவளங்கர். கணேஷ் வாசுதேவர் மாவளங்கர். இது எப்படி ஞாபகம் வைக்கணும்னா முதல்ல நம்ம என்னைக்குமே பிள்ளையார் சொல்லி போட்டோம்னா கணேஷ் ஞாபகம் வச்சோம். கணேஷ் வாசுதேவ மாவளங்கர். அடுத்தது சுதந்திர கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறுவியவர் யாருன்னா ராஜகோபாலாச்சாரி. சுதந்திரம் சுதந்திரம் நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல கிடைத்தாலும் சுதந்திர கட்சி உருவாக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல நிறுவியவர் வந்து ராஜகோபால ஆச்சாரியார். இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையில் உள்ளது. எட்டாவது அட்டவணையில் உள்ளது வந்து என்னன்னா இப்போ வந்து இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கு. இது பழைய இதுல கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இருபத்தி ரெண்டு மொழிகள் கொடுத்திருக்கிறாங்க. அடுத்தது ஐம்பதாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எப்பகுதி அடிப்படை உரிமை? அடிப்படை உரிமைனாலே மூணு. அடிப்படை உரிமைனாலே மூணு. அடுத்த மாநிலங்களை எத்தனை உறுப்பினர் குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார்னு பார்த்தோம், நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், பனிரெண்டு. அடுத்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் உள்ளடக்கி இருப்பது மூன்று பட்டியல்கள் நம்ம பார்த்தோம், மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல். அடுத்த ஒவ்வொரு அவையிலும் மசோதா கடந்து கடந்து செல்வது யாருன்னா மூன்று வாசிப்புகள். அதாவது மசோதா நம்ம ஒண்ணு கொண்டு வராங்க அப்படின்னா மூணு வாசிப்புகள் இருக்கும். அந்த வாசிப்புகள் முதல்ல வந்து நம்ம அதை அமல் கொண்டு வருவாங்க, அப்புறம் டிபேட் நடக்கும், அதுக்கப்புறம் வந்து கடைசியா வந்து வாக்கெடுப்பு மூலமா முடிப்பாங்க. மூன்று வாசிப்புகள் நடக்கும். கீழ்காணும் கூற்றுகளை கவனிக்க. மேல்முறையீட்டிற்கு இறுதியானது இந்திய உச்ச நீதிமன்றம். மேல்முறையீட்டுல ஹையஸ்ட் வந்து உச்ச நீதிமன்றம். சரி. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாவலன் உச்ச நீதிமன்றம், கரெக்ட் தான். அடுத்த மூணாவது என்ன, உச்ச நீதிமன்றத்தின் ஆலோசனையை இந்திய குடியரசுத் தலைவர் பின்பற்றியே ஆக வேண்டும். கீழ் நீதிமன்ற நீதிபதிகள் நியமிக்கும் அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு உண்டு. இதுல வந்து என்னன்னா முதல் ரெண்டு தான் கரெக்ட், மூணு நாலும் தவறு.
அடுத்தது ஐம்பத்தி ஐந்தாவது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரையில் சமதர்மம் மற்றும் சார்பற்ற என்ற சொற்கள் சேர்க்கப்பட்டது வந்து நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், அடிக்கடி கேட்டிருக்கிறாங்க. அடுத்தது நீதி ஆணையம் குடியரசுத் தலைவர் அமைக்கப்பட்டது அமைக்கப்படுவது வந்து என்ன ஐந்து ஆண்டு வருடங்களுக்கு ஒரு முறை. தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் இடஒதுக்கீடு செய்யப்படுவது வந்து பத்து வருடங்களுக்கு ஒரு முறை. தாழ்த்தப்பட்டவங்களுக்கு இடஒதுக்கீடு வந்து என்ன பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அதை வந்து என்னன்னா சரிப்படுத்தணும். இந்திய திட்டக்குழுவின் தலைவர் திட்டக்குழுவின் தலைவர் வந்து என்ன பிரதம மந்திரி. இது நம்ம முதலே ஏற்கனவே பார்த்திருக்கோம். இந்திய குடியரசுத் தலைவர் இந்திய குடியரசுத் தலைவர் என்ன அரசின் தலைவர்னு சொல்லுவாங்க, அரசின் தலைவர். அரசியலமைப்பை உண்மையில் பொறுப்பு கொண்டது வந்து என்ன மக்களவை. உண்மையில வந்து அரசியலமைப்பு வந்து எங்கன்னா மக்களவை. இந்திய கூட்டாட்சி இந்திய கூட்டாட்சி ஏறத்தாழ டேஷ் போன்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கனடா கூட்டாட்சி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து கனடா போன்றது, கனடால இருக்கக்கூடிய அரசியலமைப்பு போன்றது. அடுத்தது அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. மாநிலங்கள் அவையில் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படும் நியமன உறுப்பினர்களின் எண்ணிக்கை வந்து பனிரெண்டு. எனவே இது பார்த்தோம். அதாவது நம்ம சில கொஸ்டின்கள் வந்து அடிக்கடி பார்க்க காரணம் என்ன, வித்தியாச வித்தியாசமான கொஸ்டின் டைப்ல கேட்டிருக்காங்க, அதுதான் வேற ஒண்ணும் இல்ல. ஆளுநரால் இயற்றப்பட்ட அவசர சட்டங்கள் ஒப்புதல் படுத்தப்படுவது வந்து என்ன மாநில சட்டமன்றம். ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஒருவர் ஆளுநராக செயல்பட வேண்டும். ஆமா, ஒன்றுக்கு மேலே ஆளுநர் இருந்திருக்காங்க. இப்ப இடையில வந்து பாத்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து தெலுங்கானாவுக்கும் பாண்டிச்சேரிக்கும் ஆளுநராக இருந்தாங்க. ஓகே, மாநிலங்களவையின் எண்ணிக்கை வந்து இருநூத்தி ஐம்பது. மாநிலங்களவையின் எண்ணிக்கை வந்து இருநூத்தி ஐம்பது. நிர்வாகத்தை முழுவதும் கட்டுப்படுத்துவது யாரு அப்படின்னா நிர்வாகத்தின் முழு அதிகாரம் யார்கிட்ட இருக்கு அப்படின்னா குடியரசுத் தலைவர்கிட்ட தான் இருக்கு. ஏன்னா அவர் கையெழுத்து போட்டாதான் சட்டமே செல்லும். தற்போது தமிழகத்தில் உள்ளது வந்து ஓரவை சட்டமன்றம். அடுத்த ஏறு வரிசை முறைப்படி சரியான வரிசையை எழுதுங்க. பார்த்தா துணை அமைச்சர்கள், அப்புறம் வந்து என்னது ராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் கேபினெட் அமைச்சர்கள். கேபினெட் மினிஸ்டர்னு சொல்லுவாங்கல்ல, மத்திய அமைச்சர்கள். அதுல வந்து அடுத்த ராஜாங்க அமைச்சர்கள், துணை அமைச்சர்கள், அப்புறம் கீழே இருந்தே போகுது. ஓகே, இந்திய துணை குடியரசுத் தலைவர் தலைமை ஏற்று நடத்துவது வந்து மாநிலங்களவையின் தலைவர் தான் வந்து யாருன்னா துணை குடியரசுத் தலைவர், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது அடுத்த கொஸ்டின் எழுபதாவது கொஸ்டின், ஆளுநரை நியமிக்கும் அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா குடியரசுத் தலைவர்கிட்ட தான் இருக்கு. ஓகே, முன்னாள் குடியரசுத் தலைவர் பெயர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. கீழே கொடுக்கப்பட்ட குறியீட்டை பயன்படுத்தி சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. குடியரசுத் தலைவர் பார்த்து பார்த்துக்கோங்க. டாக்டர் ஜாகிர் ஹுசேன் முதல்ல வராரு. அடுத்தது வந்து என்ன வி வி கிரி, அடுத்தது வந்து பக பகதூர் அலி அகமது, அடுத்தது வந்து சஞ்சீவ் ரெட்டி. இவங்க எப்படி வந்து வரிசை வரிசைப்படுத்தி எழுதணும். அந்த குடியரசுத் தலைவர் வரிசையை படிச்சுக்கோங்க. ஓகே, லோக்ஸ் லோக்பால் நிறுவனத்தை இந்தியா நிறுவனத்திற்கு கொண்டு வர பரிந்துரை ஆணையம் வந்து என்ன நிர்வாக சீர்திருத்த ஆணையம் தான் வந்து என்ன லோக்பால் நிறுவனத்தை இந்தியாவுக்கு கொண்டு வர பரிந்துரை ஆணையமாக செயல்பட்டது. ஓகே, அப்புறம் கூற்று காரணம், ஸ்டேட் பாலிசியின் முக்கியமாக கொள்கை ஜஸ்டிஸ் ஐரிஸ் ஐரிஸ் அரசியல் சட்ட திருத்தத்திலிருந்து எடுக்கப்பட்டது. பி பி எம் ராவ் தனது அரசியல் மந்திரியை நிரூபிக்க நீதிக்கும் அநீதிக்கும் இடையே உள்ள உரிமைகள் ஜஸ்டிஸ் உதாரணம் மேற்கொள்ள காட்டினார். இதுல வந்து என்னன்னா ரெண்டுமே சரிதான், ஆனா வந்து சரியான விளக்கம் அல்ல. அடுத்தது மாநிலங்களவை உதவி உதவி தலைவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்து யார் அப்படின்னா நஜ்மா அப்துல்லா. ஓகே, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஜனாதிபதிக்கு அவசர கால பிரகடனம் செய்வது அதிகாரம் உண்டா? ஆமா உண்டு. அவசர கால பிரகடனம் ஜனாதிபதிக்கு அடிப்படை உரிமைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கும் உரிமை உண்டு உண்டுதான். ஆனா இந்த ரெண்டுமே கரெக்டா, ஆனா சரியான விளக்கம் இல்லை. பிரகடனம் கொண்டு வர்றதுக்கும் அந்த தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஓகே, அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்த நாள் வந்து ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. எழுதி முடிச்சது வந்து நவம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்னன்னா பகுதி நெகிழாததும் மற்றும் நெகிழக்கூடியதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தங்களையே நீண்டது வந்து நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். இந்திய ஒருங்கிணைப்பு நிதியிலிருந்து செலவு செய்ய அனுமதி அளிப்பது வந்து பார்லிமெண்ட். சரியா? தலைமை நீதிபதியின் ஓய்வு காலம் நம்ம இப்ப பார்த்தோம். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ஓய்வு காலம் வந்து அறுபத்தைந்து ஆண்டுகள். திட்ட ஆணையம் உருவாக்கப்படுவது வந்து என்னது அப்படின்னா அமைச்சரவை தீர்மானம். திட்ட ஆணையம் உருவாக்கப்படுவது வந்து அமைச்சரவை தீர்மானம். அடுத்தது திட்ட ஆணைய தலைவர் வந்து யாருன்னா பிரதம அமைச்சர். திட்ட ஆணைய தலைவர் வந்து பிரதம அமைச்சர். தலைமை கணக்கு தணிக்கையாளர் நியமிக்கப்படுவது வந்து யாரால அப்படின்னா குடியரசுத் தலைவர். தலை தலைமை கணக்கு தணிக்கையாளர் நியமிக்கப்படுவது. அடுத்த அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகள் அமைந்துள்ள பாகம் வந்து பகுதி மூணு. பகுதி மூணு. அடுத்து வந்து கூற்று காரணம். அதுக்கு அடுத்தது அவசர நிலை பிரகடனத்தில் தானாகவே நிறுத்தி வைக்கப்படுவது சுதந்திர உரிமை வந்து தானாகவே நிறுத்தி வச்சிருவாங்க. எதுனா அவசர கால பிரகடனத்தினால். முதல் மாநகராட்சி இந்தியாவில் தோன்றிய நகரம் வந்து முதல் மாநகராட்சியே வந்து எங்க தோன்றுச்சுன்னா சென்னையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டுலயே தோற்றுவிக்கப்பட்டது. ஓகே, அடுத்தது தளபதி சர்க்காய் அப்படின்னா ராணுவத்தின் தலைமை அமைச்சர். அடுத்து மன்மோகன் அதிகாரி அப்படின்னு சொல்லக்கூடிய நேபாளத்தின் முதல்வர். முனைவர் நெல்சன் மண்டேலா தென்னாப்பிரிக்காவின் தலைவர். மைக்கேல் காலசினோவோ அப்படின்னு சொல்லக்கூடிய ரைபிள். அடுத்து வந்து எண்பத்தி ஒன்பது மத்திய மாநில உறவுகளை விசாரணை செய்த குழு வந்து சர்க்காரிய குழு. மத்திய மாநில உறவினை வந்து விசாரணை செய்த குழு வந்து சர்க்காரிய ஆணையம். ஒரு மாநிலத்தின் ஜனாதிபதி ஆட்சி எத்தனை காலம் நீடிக்கலாம் அப்படின்னா மூன்று கா மூன்று ஆண்டுகள் ஒரு மாநிலத்தில் ஜனாதிபதி ஆட்சி. இந்திய அரசியலமைப்பில் நீதி புனராய்வு செய்யும் அதிகாரம் பெற்றவர் வந்து தலைமை நீதிபதி. பழங்குடியினர் பகுதியை ஆளுவதற்கு தனி அதிகாரம் பெற்ற கவர்னர் உள்ள மாநிலம் வந்து என்னன்னா அஸ்ஸாம். கீழ் சபையில் அதிகமான எண்ணிக்கையில் உள்ள மாநிலம் எது? கீழ் சபையில் அதிகமான உள்ள மாநிலம் வந்து என்னன்னா உத்தரப்பிரதேசம். மூன்று அடுக்கு ஊராட்சி முறையை பரிந்துரைத்தவர் யார் அப்படின்னா பல்வந்தரா மேத்தா. மூன்று அடுக்கு ஊராட்சி முறையை அறி அறிமுகப்படுத்த பல்வந்தரா மேத்தா. அசோக் மேத்ரா, பல்வந்தரா மேத்ரா அப்படின்னு மூணு உண்டு பார்த்தோம். மாநில ஆளுநர் பதவி வகிப்பது வந்து குடியரசு தலைவர் நம்பிக்கை இருக்கும் வரையில். தேர்தல் பிரச்சனைகளை தீர்ப்பது வந்து தலைமை நீதிபதிகள். தேர்தல் பிரச்சனைகளை தீர்ப்பது வந்து தலைமை நீதிபதிகள். அடுத்த திட்ட கமிஷன். திட்ட கமிஷன் அமைக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது திட்ட கமிஷன். அடுத்த ஜெயின் விசாரணை ஆணையம் தொடர்பு கொண்ட வந்து என்ன ராஜீவ் காந்தி படுகொலை வந்து என்னன்னா ஜெயின் விசாரணை ஆணையம். அது எச்சூழலிலும் அடிப்படை உரிமைகள் ரத்து செய்யப்படலாம் அப்படின்னா அவசர கால பிரகடனத்துல மட்டும்தான் என்னன்னா அடிப்படை உரிமைகள் ரத்து செய்யப்படலாம். அடுத்தது இந்திய திட்டக்குழு அப்படின்னு சொல்லுறது ஆலோசனை குழு. இந்திய திட்டக்குழுன்னு சொல்லுறது ஆலோசனை குழு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.